இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கரண்டி ஆம்லேட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறது? ரொம்பவே ஈஸிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆம்லேட் தான். கூடவே ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயத்தை நான் ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இல்லைனா ஒன்று ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை கட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா நான் வந்து இதில் கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் க்ரஷ் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து இதில் நாலு நாட்டுக்கோழி முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நார்மல் எக் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாலு முட்டைக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா நான் இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒன்று வேணால் ஒன்று நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா துருவிய தேங்காய் போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும். இதில் வந்து வே நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியணும், எக்கு கம்மியாக இருக்கணும். அப்போ தான் அந்த கரண்டி ஆம்லேட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு பண்ணுற ஆம்லேட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு பண்ணுற ஆம்லேட்டு நீங்கள் வந்து ரச சாதம் இந்த மாதிரி எந்த சாதத்துக்கு கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் போட்டிருக்கனால. இப்போ நான் வந்து இந்த தாளிக்கிற சட்டி எடுத்திருக்கேன். அதில் தான் கரண்டி ஆம்லேட் வந்து ஒட்டாமல் வரும். அதில் நான் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அடித்து வச்சிருக்க முட்டையை நம்ம இப்போ சேர்த்துட்டு அதை மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப விரிக்க தேவையில்லை, லைட்டாக கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரணும்னா கொஞ்சம் க கெட்டியாக ஊற்றணும். ஆனால் வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா வேக மாற்றி மாற்றி போட்டு வேக வைங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் உள்ளே பிச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளாட்டாக பண்ணுற ஆம்லேட்டை விட இது கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக இந்த கடிக்கும் போது இந்த தேங்காவோட டேஸ்ட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இது கண்டிப்பாக சாதத்துக்கு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பரோட்டாக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.